அதுபோல நாமும் நம் மனதை சுருங்கச் செய்கிறோம். சிலர் தொட்டவுடன் சுருங்குகிறார்கள், சிலர் தாமதமாக ரியாக்ட் பண்ணுறாங்க. இந்த புல் நிறைந்த வெளியில் இது போல்தான் இந்த உலகமும் இருக்குது. பல பூக்களும் பூந்தோட்டங்களும் தேனீக்களும் ஈக்களும் நிறைந்ததாக இந்த உலகம் இருக்கும். அந்த பசுமை நிறைந்த இந்த பூந்தோட்டத்தில் தான் நாமளும் இருக்கோம். நம்ம புல்வெளியில் இப்படி நிறைந்த ஒரு ஸ்பேஸில் வாழ்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வாழ்க்கை இனிமையானதாகவே மனம் இருக்கான்னா இல்லை. மனம் திரும்ப திரும்ப துன்பப்பட்டு கொண்டே இருக்குது. மனம் அழுக்குகள் நிறைந்த செயல்களை செஞ்சிடுது. அப்போ மனதை மாற்றிக்கொள்ள, மனதை வலிமைப்படுத்த, மனதை திருத்தி கொள்ள, மனம் தன் நிலையை உணர்த்தி கொள்ள, உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, மனதை பக்குவப்படுத்த, மனதை பழக்க பழக்கப்பதிவுகளிலிருந்து மாற்ற இங்கே மனவளக்கலை என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதுதான் ஆழியார் அறிவுத்திருக்கோயில். மணிமண்டபம் மகரிஷியோட, என் குருபிரான் வேதாத்திரியோட சமாதி. இங்கே அவர் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு இறந்த பின்னாடி அவர் இங்கே குடிகொண்டிருக்கிறார். இங்கே அவர் சொல்லிக் கொடுக்கப்பட்ட அனைத்து மனவளக்கலை தூண்களும் அந்த தத்துவங்களும் பேசப்படுகிறது. பசுமை நிறைந்த குடிலாகவே இருக்கிறது. இங்கே எல்லாமும் அமைதியாக இருக்கு. இது அமைதி திருநிலையம். அங்கே ஒரு பில்டிங் இருக்குது, அது அன்பு திருநிலையம். இங்கே எல்லாமே மனதை ஒருங்குபடுத்தவும், மனதை பக்குவப்படுத்தவும், மனம் தன் குறைகளை நீக்கிக் கொள்ளவும், தன் குறைகளை ஒத்துக்கொள்ளவும், மனம் தன்னோட தன்னை பற்றி உணர்ந்து கொள்ளவும் இங்கே திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. அந்த இந்த பில்டிங் தான் அது. இங்கே தான் நாம் தொடர்ந்து தியானம் பண்ணுறாங்க. ஒரு ஏழு டைம் தியானம் சொல்லி கொடுக்கப்படுகிறது. தியானம் பண்ண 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 மனம் ஒரு அமைதி சூழலுக்கு வருகிறது. அப்படி அமைதி சூழலுக்கு வரும்போது மனம் வந்து என்ன பண்ணிக்கிறது அப்படின்னா, தன்னை உணர்ந்து கொள்ளுகிறது, தன் குறைகளை உணர்ந்து கொள்கிறது. அதே மாதிரி தன்னை திருத்தி கொள்ளும் வில் பவரை அடையுது. தன்னை மாற்றிக்கொள்ள, தன் ஏற்கனவே தான் செய்த செயல்களின் தவறான செயல்களின் விளைவுகளை மாற்றிக்கொள்ள மனம் வந்து பக்குவப்படுது. இது வந்து ஸ்பிரிச்சுவல் அந்த சென்டர். இது வந்து லைப்ரரி. இங்கே தத்துவ புத்தகங்கள் அனைத்தும் சொல்ல இங்கே ஸ்டோர் ஆகிருக்கு. இது ஃபுல்லாகவே லைப்ரரி. இது ஒரு பெரிய அரங்கம். இந்த அரங்கத்தில் நானூறு ஐநூறு பேருக்கு மேலே ஆயிரம் பேருக்குள்ளே அக்காமடேட் பண்ணலாம் அந்த அளவுக்கு அரங்கம். இந்த மலையடி வாரத்துக்கு கீழே தான் இந்த அரங்கம் இருக்கிறது. இது வந்து மகர்ஷியோட காரு. இந்த காரு அவர் இருக்கும்போது அவர் ஓட்டிகிட்டு இருந்தது. சென்னைக்கும் இதுக்குமா அந்த கார் பயணம் செஞ்சுருக்கு. இந்த காரை ஓட்டிகிட்டு வந்தப்போ நானும் பார்த்துருக்கேன், மகர்ஷியை நேராக பார்த்துருக்கேன், அவரோட மௌனம் இருந்திருக்கேன். இது இந்த புல்வெளி. இந்த புல்வெளியில தான் காலையில் எல்லாரும் வெறும் காலில் ஒரு வாக்கிங் போகிறாங்க, மெடிடேட் பண்ணுறாங்க. இங்கே மெடிடேட் பண்ணிவிட்டு அஞ்சரை டு ஆறரை மெடிடேட் பண்ணாங்கன்னா அப்படியே எல்லாரும் ஏழு மணிலேருந்து அந்த சூரிய உதயம் அழகாக தெரியும். அதை காலையில் பார்க்கலாம். இந்த புல்வெளி நிறைந்த இந்த பகுதி தான் மிக அழகான பகுதியாக மிக செழுமையாக இருக்கும். இதில் தான் மகர்ஷி இருந்தப்போ மீட்டிங்லாம் போடுவாங்க. அது அறிவுத்திருக்கோயில் அங்கே எட்டத்தை இருக்குது. இதுக்கு பேர் அருளரங்கம். இது வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்குள்ளே தான் நான் ஆயிரம் பேர் அக்காமடேட் பண்ணலான்னு சொன்னேன். அது அறிவுத்திருக்கோயில். அங்கேயும் போய் பார்க்கலாம். நம்ம மனம் வந்து திரும்ப திரும்ப எனக்கு எல்லாம் தெரியும்னு இருக்குது. இப்போ மனம் எல்லாம் தெரியும்னு இப்படி இருக்கும்போது என்ன ஆக மாட்டேங்குது அப்படின்னா தன்னை உணர்றதுக்கு திரும்ப மாட்டேங்குது. அது ஈகோயிஸ்டாக நிற்கிது. எனக்கு எல்லாம் தெரியும், I know every thing அப்படியே இருக்குது. பாருங்க, இந்த வாகனம்லாம் இங்கேருந்து தூரம் கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ மனம் வந்து நம்மளை நம்ம சொல் பேச்சு கேட்காம போகிறதுக்கு காரணமும் இந்த ஈகோயிஸ்ட் தான். அப்புறம் ஒரு மாயை, நம்ம மனசில் ஒரு ஒரு மாய இது இருக்குது. அந்த இல்யூஷன்ஸ் சிலவற்றை நம்புது, சிலவற்றை நம்ப மாட்டேங்குது, அது அதை மறுக்குது. இந்த ஹாலு இப்போ மாணவர்கள் அதுக்குள்ளே வகுப்புக்கு வரப்போகிறாங்க. அந்த ஹாலையும் நம்ம பார்க்கலாம்.